வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். பணம் என்ற ஒற்றை வார்த்தை நம்மளை எவ்வளோ கஷ்டப்படுத்துது. பணம் என்ற ஒற்றை வார்த்தை இருக்கும்போது நம்ம என்னென்ன பண்ணுறோம்? சந்தோஷம்னா பணம் தானே, ரைட்? அப்போ பணம் கையில் கிடைக்கும் போது அதை நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமா, முறையாக பயன்படுத்துகிறோமா, முதல்ல பயன்படுத்துகிறோமா? இந்த பணத்தை வைத்து எப்படி பணக்காரனாக மாறுவது? பணத்தை சேமிப்பதன் மூலம், பணத்தை ஹேண்டில் பண்ணுவதன் மூலம், பணத்தை மேனேஜ் பண்ணுவதன் மூலம் நம்ம பணக்காரனாக மாறுவது எப்படி? இதை நான் சொல்கிறேன். முதல் ரூல் என்னென்னு தெரியுமா? நமக்கு எவ்வளோ பணம் வருது, எவ்வளோ பணம் வெளியில் போகுது, எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், அதை முதல்ல நோட் பண்ணி வைங்க. ஒரு டைரியிலையோ நோட் பேட்லேயோ ஒரு எக்ஸல் ஸ்ப்ரெட்ஷீட்லேயோ நிறைய ஆப்ஸ் இருக்குது, அதை சரி பண்ணுங்க. ரெண்டாவது, நாம் பிஸ்னஸ்லேயோ வேலை செய்கிற சம்பளத்தையோ முதல்ல சேவிங்ஸ்க்குன்னு எடுத்து வச்சுக்கணும். நமக்கு எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் கரண்ட் பில்லு, வாடகை, எல்லா செலவும் பண்ணணும். நிறைய எல்லா செலவும் பண்ணிட்டு பார்த்தா நம்மகிட்ட ஒரு பைசா கூட இருக்காது. அது ஒரு தப்பான வழிமுறை. அடுத்தது சேவிங்ஸ் கோல் இருக்கணும். 20லேருந்து 50% நம்ம மாதம் மாதம் சம்பளத்திலேயோ அல்லது பிஸ்னஸில் வர்ற வருமானத்தையோ சேர்த்து வைக்கணும். சேவிங்ஸும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் நம்ம மிகப்பெரிய பணக்காரனாக மாற முடியாது. என் குரு சொல்லுவாங்க, சேவிங் கோல்னு சொல்லாத, கான்கிரீட் சேவிங் கோல்னு சொல்லு. கான்கிரீட்ன்றது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், அது மாதிரி நீங்கள் சேவிங் கோலை பண்ணணும். அடுத்தது ரியலிஸ்டிக்கான பட்ஜெட் போடணும். இவ்வளோ வரும் இவ்வளோ வரும்லாம் கிடையாது, எவ்வளோ வரும்ன்றதை நீங்கள் முடிவு பண்ணணும். அதற்கான பட்ஜெட்டை பிளான் பண்ணணும். ஒவ்வொரு வருஷமும் மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி நிதிநிலை அறிக்கைகள்லாம் போடுறாங்க. எதுக்காக போடுறாங்க? நம்ம போடுறோமா? அதை உட்காந்து படிக்கிறோம், நமக்கு என்ன பெனிஃபிட் நம்ம தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். பட் நாம் அதை முறையாக பண்ணுறோமா? மாதம் மாதம் பண்ணுங்க பட்ஜெட்டு, வாரம் வாரங்க பண்ண பட்ஜெட்டை பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் பட்ஜெட் பண்ணுங்க, அதுபடி வாழுங்க. ஒரு ரூல் ஒன்று இருக்குது, அதை நான் அப்புறம் தனியாக சொல்லித்தரேன். 50 30 20ன்னு ஒரு ரூல் இருக்குது சேவிங்ஸ்க்கு, அதை முறைப்படி பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் அது என்னன்றதை நான் சொல்லித்தரேன். மெயினாக சில ஆப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேஷ்பேக் கொடுப்பாங்க, கூப்பன்லாம் கொடுப்பாங்க, அதை யூஸ் பண்ணுங்க. அதனால என்ன பெனிஃபிட் பார்த்து யூஸ் பண்ணுங்க. மெயினாக நம்மளுடைய ஸ்பேர் டயத்தை நம்ம என்ன பண்றோம், அதை நேரத்தை பணமாக மாற்றும் வித்தையை கலையை கற்றுக்கணும். அவ்வளோதான் சொல்றேன். நேரத்தை, அதாவது ஸ்பேர் டைம் கிடைக்குது, அதை பணமாக மாற்றணும். ஸ்பேர் மணி கிடைக்குது, அதை பெரிய பணமாக மாற்றணும். அடுத்தது எது எது தேவையில்லாத செலவுக்கு நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் நிறைய பண்ணி வச்சிருப்போம், தேவையில்லாத செலவுல கட் பண்ணிடணும். எது தேவை எது தேவையில்லை. ஊருக்கு போகிறோமா, பேப்பர் வந்துட்டுருச்சா, பேப்பர்காரங்களுக்கு சொல்லி பேப்பர் நிறுத்திட்டு போகணும். வந்து பார்த்தா 5 நாள் பேப்பர் குவிஞ்சு கிடக்கும், அது வேஸ்ட் தானே. ஒவ்வொரு ரூபாயும் முக்கியம். அடுத்தது நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, நாம் ஒரு 1000 வருஷம் வாழ்வோம்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது.
மெயினாக உங்கள் பணத்தை எடுத்து இன்சூரன்ஸில் ஒரு சேவ் பண்ணி வைங்க. ஏன்னா வாழ்க்கை நமக்கு பின்னாடி நம்மளோட மனைவியோ கணவனோ குடும்பமோ குழந்தைங்களோ நல்லா இருக்கணும். நம்ம இருக்கும்போதே கஷ்டப்படுது அப்படின்னா போன பின்னாடி என்ன ஆகும்? அதற்காக கண்டிப்பாக இன்சூரன்ஸ் பண்ணிருக்கணும். மெயினாக டேர்ம் பிளான் போட்டிருக்கணும். அடுத்தது விண்டோ ஷாப்பிங்கிற பேரில் ஷாப்பிங் போகிறது, தேவையில்லாமல் செலவு பண்ணுறது, கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம நிறுத்தணும். மெயினாக ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணும்போது இன்னைக்கே ஒரு ஆஃபர் கொடுக்குறான்னு சொல்றதுக்காக ஆர்வப்பட்டு டக்கு டக்குன்னு பண்ணக்கூடாது. ஆஃபர் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். ஒரு கேட்கெட், ஒரு மொபைலாக இருக்கட்டும், ஒரு எதுவாக வேணா இருக்கட்டும், நம்ம டெம்ட் ஆகக்கூடாது. யாரோ ஒருத்தன் ஆஃபர் கொடுக்குறான்னு சொன்னால் டெம்ட் ஆனோம் அப்படின்னா நம்ம பணம் காலி. ஒரே ஒரு மெசேஜ் போடுவோம், நம்ம வீட்டு பணம் போயிடும். அதனால கரெக்ட் பண்ணணும். அப்புறம் கிரெடிட் கார்டு இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம யூஸ் பண்ணணும். நிறைய பேருக்கு கிரெடிட் கார்டை பற்றியே தெரியாது, அவன் கொடுக்குறான்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறது, அதை நம்ம கட்டி ஆகணும். அதை கட்டலை அப்படின்னா என்னென்னவோ பல பல பிரச்சனைகள் நடக்கும். அதை முதல்ல நம்ம சரி பண்ணணும். அடுத்தது இதெல்லாம் வந்து டக்குன்னு மாறுமா? இப்போ நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே உங்களால் டக்குன்னு வந்து மாத்திர முடியுமா? எப்பயுமே ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா 52 வாரம் தொடர்ந்து பண்ணணும். இது வந்து 52 வீக் சேலஞ்சுன்னு சொல்லலாம், மணி சேலஞ்ச் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் சொல்றேன். ஏற்கனவே ஒரு ரூல் ஒன்று சொல்லித்தரேன்னா 52 வீக் சேலஞ்சுன்னு ஒன்று இருக்கு, மணி சேலஞ்ச், அதையும் சொல்லித்தரேன். மெயினாக யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, அது வந்து இன்ஸ்டிடியூஷனாக இருக்கலாம், ஒரு NBFC நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனியாக இருக்கலாம், பேங்காக இருக்கலாம், அல்லது நண்பர்கிட்ட வாங்கியிருக்கலாம், ஹோம் லோனு, ஹவுசிங் லோனு, மற்றபடி என்னென்ன லோன் மெத்தடு இருக்கோ அந்த எல்லா மெத்தடுக்கும் முடிஞ்ச வரைக்கும் அந்த லோனோட இன்ட்ரெஸ்ட்டை கம்மி பண்ண முடியுமா? ஒன்று ரெண்டு பேர்ட்ட வாங்கியிருப்பீங்க, ஒன்று கம்பெனிஸ்ட்டை வாங்கியிருப்பீங்க, இன்னொன்று இண்டிவிஜுவல்ட்ட வாங்கியிருப்பீங்க. இவங்க ரெண்டு பேர்ட்டையுமே உட்காந்து பேசி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க முடியுமா? அடுத்தது நம்ம ஏற்கனவே சொன்னதான், ரிவார்டுன்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க டெபிட் கார்ட்லையும் கிரெடிட் கார்ட்லையும். டக்குன்னு அதை ஆர்வப்பட்டு ட்ரிக்கர் ஆகி ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட மைண்ட் என்ன ஆகும், இதை வாங்கி வைக்கலாமா, ஆஃபரை வாங்கி வைக்கலாமா? இப்போ நம்ம ஒரு கிரெடிட் கார்டு வாங்க சொல்றாங்க, இதுக்கு ஆஃபர் கொடுக்குறேன்றாங்க. அந்த ஆஃபரை யாராவது யூஸ் பண்ணியிருக்கோமா? அவங்க கிரெடிட் கார்டுக்கோ டெபிட் கார்டுக்கோ ஒரு இயர்லி ஃபீஸ்க்காக ஜாயினிங் ஃபீஸ் ஆனுவல் ஃபீஸும் போடுற ஹிடன் சார்ஜுக்காக அவங்க ஏதோ ஒன்று சொல்றாங்கன்னு டொக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம என்ன பண்றோம், நாம அந்த கார்டை வாங்குறோம். அதனால என்ன யூஸ்? அப்போ தேவையில்லாத எதையும் செய்யாதீங்க. மெயினாக ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது, பட்ஜெட் போடும்போது அடுத்த வீடியோவில் நான் டீஸ்ட்ரெஸ்ஸிங் பட்ஜெட்னு ஒன்று இருக்குது. அது டீஸ்ட்ரெஸ்ஸிங் பட்ஜெட்னா என்ன அப்படின்னு நான் சொல்லித்தரேன். அடுத்த விஷயம், எது எதெல்லாம் உங்கள்கிட்ட தேவையில்லாத பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் விற்க முடியுமான்னு பாருங்க. இடத்த அடைச்சிக்கிட்டு ஏகப்பட்ட குப்பைகளை சேர்த்து வச்சிருக்கோம். அதுக்கு நம்ம சென்டிமெண்ட்னு ஒரு பேர் வச்சிருக்கோம். ஒரு டிவி வாங்கியிருப்போம், அது 1வது பி செக்ஷன் படிக்கும் போது வாங்கியிருப்போம், அந்த டிவி இன்னும் இருக்கும். அதை ஒன்று வித்துருங்க, இல்லை யார்ட்டையாவது கிஃப்ட் பண்ணிடுங்க. எதுவுமே பண்ணாமல் வீட்டை அடைச்சி வச்சா குப்பை தான் சேரும். அதனால எதுவுமே லக்ஷ்மியே வராது, சரியா? அடுத்தது பில்ஸ்ன்னு ஒன்று இருக்குன்னா எந்தெந்த பில்லை குறைக்க முடியும். ஃபோன் 4 ஃபோன் இருக்கு, 4 சிம் கார்டு இருக்கு, எந்த சிம் கார்டை க்ளோஸ் பண்ணலாம்? ஒரு ஃபோனோ ரெண்டு ஃபோனோ, ஒரு சிம்மோ ரெண்டு சிம்மோ, தேவையில்லாத விஷயங்களை செலவு பண்ணக்கூடாது. அப்புறம் நீங்கள் அவசிய செலவு பண்ணக்கூடாது, அத்தியாவசிய செலவு தான் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன், லாஸ்ட் வீடியோல சொல்லியிருக்கேன். அப்ப அவசிய செலவு என்ன, அத்தியாவசிய செலவு என்ன, அதை பிளான் பண்ணணும். மெயினா கடைசியா ஒரு பாயிண்ட் நான் சொல்றேன், ஃபியூச்சரை யோசிங்க. இன்னைக்கு காசு இருக்குன்றதுக்காக செலவு பண்ணிட்டீங்கன்னா, என் குரு சொல்ற மாதிரி தான், இந்த பணம் போச்சுன்னா வராதுன்னு நினைச்சீங்கன்னா செலவு வந்து பார்த்து பண்ணுவீங்க. பணம் நிறைய வருது சார், ஒரு சில பிசினஸ்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாசம் அடுத்த மாசம் அடுத்த மாசம் வந்துகிட்டே இருக்கும். இதை நம்பி டக்குன்னு ஒரு ஹவுசிங் லோனோ ஒரு கார் லோனோ ஒரு டூ வீலரோ வாங்கிட்டோம் அப்படின்னா ஒருவேளை நாலாவது மாசம் பணம் வரலாம், என்ன பண்ணுவீங்க? அப்ப அதை பிளான் பண்ணி பண்ணணும். சரியா? கடனே வாங்கக்கூடாது. கடனே வாங்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஏன்னா நமக்கு பின்னாடி நம்ம குழந்தைகள் இருக்கு, குடும்பம் இருக்கு, அதற்கான பிளான் பண்ணணும். ஃபியூச்சருக்கான ஒரு பிளானை பண்ணி இன்னைய காசை சேர்த்து வைங்க. காசை விட நேரம் முக்கியம். அந்த நேரம் தான் பணத்தை கொடுக்குது. நான் சொன்ன விஷயங்கள்ல உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அதெல்லாம் கேட்கலாம். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். சியோட்டாப்.